வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் உலகின் விசித்திரமான ஹோட்டல்கள் மற்றும் உணவகங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். இந்த வரிசையில் முதலாவது நிடோடிகுவெட்சல்கோட்மெக்சிகோ நகரத்தில் அமைந்திருக்கிறது. இது மெக்சிகன் கட்டடக்கலைஞர் ஜேவியர் செனோசியன் வடிவமைத்த 10 வீடுகளின் தொகுப்பாக இருக்கிறது. மரங்களால் சூழப்பட்டு இயற்கையுடன் கலந்து ஊர்ந்து காணப்படும் ஒரு பாம்பின் வடிவத்தில் கட்டப்பட்ட இந்த தொகுப்பு 5000 மீட்டருக்கு அதிகமாக நீண்டிருக்கிறது. இங்கு தங்குவதற்கான கட்டணமாக ஒரு இரவுக்கு 250 அமெரிக்க டாலர்கள் செலவாகிறது. இந்த வரிசையில் அடுத்தது ஜிராஃப் மேனர் கென்யா நாட்டின் நைரோபி நகரில் அமைந்திருக்கிறது. இந்த உணவகத்தில் ஒட்டகச் சிவிங்கிகளுடன் உணவு உண்ணலாம் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஹோட்டல் கென்யாவின் நைரோபியில் அமைந்திருக்கிறது. இந்த ஹோட்டலை சுற்றி ஒட்டகச் சிவிங்கிகள் இருக்கிறது. இது ஒரு 5 ஸ்டார் உணவகமாக சொல்லப்படுகிறது. இதன் கட்டணம் மிகவும் அதிகமாக இருக்குமா. இங்கு தங்குவதற்கு ஒரு நாளைக்கு 680 அமெரிக்க டாலர்கள் செலவாகிறது. அடுத்து ஜப்பானின் டோக்கியோ நகரில் இருக்கின்ற புக் அண்ட் பெட் விடுதி காணப்படுகிறது. ஜப்பானின் டோக்கியோவில் அமைந்திருக்கின்ற இது வாசிப்பதை தூக்கத்திலும் விரும்பும் எவரும் கட்டாயம் தூங்க வேண்டிய ஒரு இடமாக இருக்கிறது. இது ஒரு நூலகம் போன்றது. நாங்கள் பயண புத்தகங்களை நிதானமாக படிக்கலாம். ஜப்பானியம் மற்றும் ஆங்கிலம் ஆகிய இரு மொழிகளிலும் சுமார் 3200 புத்தகங்கள் இருக்கிறதா. இந்த 30 அறைகள் கொண்ட விடுதி ஒவ்வொன்றும் ஒரு வாசிப்பு விளக்கு மற்றும் வைஃபை மூலம் வருகின்றது. இந்த விடுதியின் நோக்கம் புத்தகங்களுக்கு அடிமையாகிய மனதோடு இருப்பவர்களுக்கு மிகுந்த ஆறுதல் அளிப்பதை விட அற்புதமான அனுபவத்தை அளிப்பதாகவும் இருக்கிறது. அடுத்து the light house Norway நாட்டின் டிரானாய் நகரில் இருக்கிறது. இதுவும் பெரிய வித்தியாசம் கொண்ட விடுதியாக இருக்கிறது. இது ஒரு விடுதி என்பதை விட ஒரு லைட் ஹவுஸ் என்று சொல்வதுதான் அதிகம். நகரத்தின் சலிப்பான ஒலிகளுக்கு கவனம் செலுத்தும் பிஸியான வாழ்க்கையில் ஒரு சிறிய மாற்றத்தை உருவாக்க இது ஒரு சிறந்த இடம் என்று சொல்லுகிறார்கள். நோர்வேயில் கடலுக்கு அருகில் கட்டப்பட்ட இந்த கலங்கரை விளக்கம் ஓய்வெடுக்க ஒரு இடம் என்று சொல்லப்படுகிறது. ஒரே நேரத்தில் 2 பேர் மட்டுமே இங்கு தங்க முடியுமா? எங்கள் படுக்கையில் நீங்கள் ஓய்வெடுக்கவும் கலங்கரை விளக்கத்தின் திறந்த ஜன்னல்கள் வழியாக வானத்தின் அழகிய வடிவங்களை காணவும் இது ஒரு அழகான இடமாக இருக்கிறது. இதற்கு ஒரு நாளைக்கு கட்டணம் சுமார் 300 அமெரிக்க டாலர்கள் என்று சொல்லப்படுகிறது. பின்லாந்து ரிஷாட் பகுதியில் இருக்கின்ற கக்ஸ்லாவுடனன். பின்லாந்தில் உள்ள இந்த விடுதியானது ஒவ்வொரு ஆண்டும் மாறுகிறது. காரணம், ஏப்ரல் மாதத்தில் வசந்த காலத்துடன் பனி உருகும். இது அடுத்த குளிர்காலத்தின் ஆரம்பத்தில் சரி செய்யப்படும். இக்லுவில் 2 வகைகள் இருக்கிறது. கண்ணாடியால் செய்யப்பட்ட இக்லு மற்றும் பாரம்பரிய வகை இக்லு. மேலும் இங்கு நிறைய சொகுசு இக்லுக்களும் இருக்கிறதா. இவற்றில் ஏதேனும் ஒன்றை தெரிவு செய்யலாம். கூடுதலாக பார்வையாளர்கள் விரும்பினால் மானுடன் தேரில் சவாரி செய்யலாம் என்றும் சொல்லப்படுகிறது. இங்கு தங்குவதற்கு ஒரு நாளைக்கு சுமார் $600 செலவாகிறது.
இந்த வரிசையில் அடுத்தது அயர்லாந்தில் இருக்கின்ற ஃபின் லவ் ரிசார்ட் காணப்படுகிறது. இதுவும் உலகின் வித்தியாசமான ஒரு விடுதியாக இருக்கிறது. இது வடக்கு அயர்லாந்தில் அமைந்திருக்கிறது. இந்த ஹோட்டலின் தனித்தன்மை என்னவென்றால் ஒரு குமிழுக்குள் ஒரு ஹோட்டல் அறையாக இடமளிக்க முடியும். வெளிப்படையான சுவர்களால் மூடப்பட்டிருக்கும் இந்த ஹோட்டல் அறையில் தங்குவதற்கு வந்த அயனம் ஒரு தெளிவான இரவில் இந்த ஜன்னல்களுக்கு வெளியே பார்க்கும்போது அழகான இரவு வானத்தின் பல அழகான காட்சிகளையும் சுற்றியுள்ள அழகிய இயற்கையையும் காணலாம் என்று கூறுகிறார்கள். இதற்கு ஒரு இரவு சுமார் $225 வரை செலவாகிறது. மேலும் வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.